காசியை விட வீசம் அதிகம் விருத்தகாசி என்று பழங்காலம் தொட்டு போற்றப்பட்டு வரும் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருதாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மகப்பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி ஒவ்வொரு நாளும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவுடன் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் மாசி மகத் திருவிழாவின் முக்கிய விழாவான தெப்பத் திருவிழா இன்று வெகு விமர்சையாக வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. முன்னதாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் காட்சியளிக்க மேளத்தாளத்துடன் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா வந்து பாலக்கரை சந்திப்பு பகுதியில் உள்ள அம்மன் குளத்தில் அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் இறங்கி மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் காட்சியளிக்க சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டு தெப்பக்குளத்தை 3 முறை சுற்றி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் காட்சியளித்தார். இந்த தெப்ப திருவிழாவை விருத்தாச்சலம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பக்தர்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.